அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. திருப்பூர் சகோதரிகள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என் முதல்கண் வணக்கம். இந்த பதிவு ஆறாம் இடத்தை பற்றியது மற்றும் ஆறுமுகனை பற்றியது. இந்த தலைப்பு எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமுகமும் ஆறாம் இடமும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தன் உண்டு கவலை இல்லைன்னு சொல்லப்படுது. இந்த முருகனுக்கு ஆறு முகங்கள் உண்டு. முருகன் சூரபத்மனை வதைப்பதற்காக தோன்றியவர் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் முருகன் அதற்கு முன்பு இருந்தே இருந்தவர் தான். ஈசனுக்குள் அருவமாய் இருந்தவர் தான் இந்த முருகன். ஈசனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் மூலியமாக உருவாகியவர் தான் இந்த ஆறு முகம். இந்த ஆறு முகத்தை வளர்த்தவர்கள் கார்த்திகை பெண்கள் ஆறுவர், ஆறு பேரும். அவங்க ஈசனை மகனாக பெற்று வளர்க்கணும் அப்படின்னு தான் தவம் இருந்தவங்க. அவங்களோட தவத்திற்கு ஏற்ப தான் ஈசனுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து உருவான முருகப்பெருமானை வளர்க்கறதுக்கான அதிர்ஷ்டமும் வாய்ப்பும் அவங்களுக்கு கிடச்சிச்சு. அதற்கு பிறகு தான் அவங்க வானத்தில் இருக்க நட்சத்திரங்களாக அந்த நட்ச நட்சத்திரங்களாக அவங்க இருக்கிறாங்க. இந்த ஆறு உருவமும் ஒரே உருவமாக மாறியது வந்து பரமேஸ்வரி, அதாவது பார்வதி தேவியை வந்து அந்த ஆறு உருவங்களையும் கட்டி அணைக்கும் பொழுது ஒரே உருவமாக மாறுனுச்சு. அந்த ஒரு உருவத்துக்கு பேர் தான் கந்தன். கந்தன் அப்படின்னா கருணை. முருகப்பெருமானோட ஆறு உருவங்களும் கருணையே உண்டான முகம். அந்த கருணையே உருவான முகம் சூரபத்மனை வதைத்தது. எதற்காக வதைத்தது? மக்களுக்கும் தேவர்களுக்கும் சத்ருவாக விளங்கிய அந்த சூரபத்மனை வதைச்சார் முருகன் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப முருகப்பெருமான் சத்ருவை வதைப்பதற்காக தன்னுடைய ஆறு முகங்கள் மூலியமாக உருவாகி அவர் வந்து சூரபத்மனை வதைக்கிறார். அப்ப ஜாதகத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், எதிரி, அவமானம், எதிரிகளால் தனநாசம், விபத்து கண்டங்கள், அது மட்டும் இல்லாமல் உடல் உபாதைன்னு சொல்லக்கூடிய வயிற்றுக் கோளாறுகள், அஜீரண கோளாறுகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடமும் அதை வெற்றி கொள்ளக்கூடிய இடமும் ஆறாம் இடம்தான். சரிங்களா? அப்ப எதிரிகளால் ஏற்படக்கூடிய தன நாசம், எதிரிகளால் செய்யப்படக்கூடிய வினைகள், செய்வினைகள், தொழில் நஷ்டங்கள், அதாவது விரயங்கள், எதிரிகளால் உருவாகக்கூடிய எல்லா வகையான துன்பத்தையும் போக்கக்கூடிய ஒரே ஒரு தெய்வம், ரொம்ப சிறப்பான தெய்வம் ஆறுமுகப்பெருமான், நம் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமானை வணங்கிக்கிட்டு வரும் பொழுது இந்த ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சத்துருக்குள் இருக்கக்கூடிய சத்துருக்குள்ளால் ஏற்படக்கூடிய பயங்கள் எல்லாம் நீங்கும். சரி, இது எப்போ செய்யறது அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் ஆறாம் தசையோ இல்லது ஆறாம் வீட்டில் அமர்ந்து தசை நடத்தக்கூடிய கிரகத்தோட தசையோ நடக்கும் பொழுது உங்களுடைய இல்லத்தில் கார்த்திகை நட்சத்திரத்தில் அன்னைக்கு நீங்கள் ஆறு கும்பகலசங்கள் வைத்து யாக வேள்விகள் செய்து மயூர பந்தரத்தை நீங்கள் எந்திரமாக பிரதிஷ்டை செய்து அதற்கு மந்திர உருவேற்றி உங்களுடைய இல்லத்திலேயோ அல்லது தொழில் ஸ்தாபனத்திலேயோ நீங்கள் வைத்து வணங்கிக்கிட்டு வரும் பொழுது, அதாவது அந்த மந்திர உபதேசம் பெற்ற எந்திரம் பலன் தருவதற்கு, மந்திர உபதேசம் உருவேறுவதற்கு நூற்றி எட்டு நாட்களாவது ஆகும். அந்த பூஜை செஞ்ச அடுத்த நாளே அது வந்து பளிச்சிடாது, சரிங்களா? ஒரு மந்திர உபதேசம் பெற்ற அந்த எந்திரம் தன்னுடைய பலனை அளிக்க குறைஞ்சது நூற்றி எட்டு நாட்களாவது ஆகும். அப்ப எதிரிகளால் ஏற்படக்கூடிய இந்த தன நாசம், வம்பு, வழக்கு, செய்வினை பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தில், கார்த்திகை நட்சத்திரத்தில் அன்னைக்கு உங்களோட வீட்டில் ஆறு கலசங்கள் வைத்து, கும்ப கலசங்கள் வைத்து யாக வேள்விகள் செய்து மயூர பந்தரகம் செய்து அதை வந்து நீங்கள் பிரதிஷ்டை செய்து உங்களுடைய இல்லத்திலேயோ இல்லை உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திலேயோ வைத்து வணங்கி வரும் பொழுது எதிரிகளால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் முடிவடையும். அதே போல் இந்த ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து நல்ல வேலை அமைப்புகளையும் குறிக்கும். அரசு தொழில், அடிமை தொழில், வெளிநாட்டு வேலை, இங்களெல்லாம் வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே போல் இருக்கக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அன்னைக்கு இந்த ஆறு கலசங்கள் வைத்து யாக வேள்விகள் நடத்தும் பொழுது உங்களோட உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்புக்கான பிரகாசமாக பிரகாசம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த முருகப்பெருமானோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே போல் வயிற்றில் பிரச்சனை இருக்கிறவங்க, அஜீரண கோளாறுகள் இருக்கிறவங்க, வயிற்று உபாதைகள் அடிக்கடி இருக்குது, டாக்டர்கிட்ட போய் பார்க்குறேன், எனக்கு வயிற்றுல ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாருமே வந்து அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஆறு கும்ப கலசங்கள் வைத்து யாக வேள்விகள் நடத்தும் பொழுது அந்த மயூர பந்தரத்தை எந்திரமாக செய்து பிரதிஷ்டை செய்து வணங்கி வரும் பொழுது முழுமையான பலன்களையும் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க, சஷ்டி விரதம் இருக்கிறவங்க சஷ்டி அன்னைக்கு அந்த ஆறு கலசங்கள் வைத்து கும்ப கலசங்கள் வைத்து யாக வேள்விகள் செய்து, அதாவது சஸ்திரபந்திரத்தை உருவேற்றி அந்த எந்திர பிரதிஷ்டம் செய்து அந்த எந்திரத்தை சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்திரத்தை உருவேற்றி அதை நீங்கள் வழிபட்டுக்கிட்டு வரும் பொழுது அந்த நூற்றி எட்டு நாட்கள் மேலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அனைவரும் வந்து கிருத்திகை நட்சத்திரத்திலேயோ அல்லது சஷ்டியிலேயோ இந்த யாக வேள்விகளை செய்து முருகப்பெருமானோட அருள் அருளை பெற்று எல்லா வளங்களையும் பெற்று இன்புற்று வாழ நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அதேபோல் உங்களோட உற்றார் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்து அவங்களுக்கும் உதவுமாறு நான் மிக தாழ்ந்த பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு. நமஸ்காரம்.